என்னடா டிஃப்ரெண்டாக நிற்கிற, என்னாச்சு?
டாஸ்க் பண்ணாதான் வீட்டுக்குள்ளே வர முடியும்.
டாஸ்கா? என்ன டாஸ்க்கு, என்ன கோலம், ஏன் டிஃப்ரெண்ட்டாக நிற்கிற? ஏன்
நான் Squid game ரெண்டு சீசனையும் ரெண்டு நாளாக ஃபுல்லாக உட்காந்து பார்த்து முடிச்சிட்டேன்.
முழு பைத்தியமே மாட்டியா போல. அவ நேற்று ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து பார்க்கும்போதே தெரிஞ்சுச்சு.
ஜெயிச்சா மட்டும்தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். வீட்டுக்குள்ளே வர முடியும், சாப்பாடு எல்லாமே.
இப்போ நான் என்ன பண்ணணுங்கிற?
Get ready for the task. இதுவா இதுவான்னு பார்க்கலாம் வாங்க.
ஐயோ, நான் ஃபஸ்ட்டு சீசனே பார்க்க வேணாம் வச்சுருந்தேனே, ரெண்டையும் ஒரே நாளாக பார்த்துட்டா என்னென்ன பண்ண போகிறாளோ. டாஸ்க் பண்ணுறேன், தான் பண்ணுறேன்.
நீங்கள் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு மூணில் ரெண்டு கேம் ஜெயிச்சாகணும்.
ம்
ராக் பேப்பர் சிசர் விளையாட போகிறோம் இப்போ. உங்களுக்கு ஆப்போனண்ட் இல்லாதனால என் கூடயே விளையாடுறீங்க. ம் கமான்.
விளையாண்டுடலாம் விளையாண்டலாம். எனக்கு விளையாட தெரியாதே.
ஆ விளையாண்டா மட்டும்தான் வீட்டுக்குள்ளே வர முடியும். விளையாடுங்க, விளையாண்டு தான் ஆகணும். Rock paper scissor. ஒரு கேம் ஜெயிச்சிட்டிங்க. அடுத்த கேம் ராக் பேப்பர் சிசர். நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க, வீட்டுக்குள்ளே வரலாம். நெக்ஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான டாஸ்க் போகலாம்.
நல்ல வேளை வீட்டில் துப்பாக்கி கிப்பாக்கி இல்லை, இல்லாட்டினா கேமில் தோத்துருவோம், சுட்டுக்கிட்டு போட்டா என்ன பண்ணுறது? அடுத்த கேம் என்னப்பா? உட்காண்டா
நெக்ஸ்ட் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணால் தான் பிரேக்ஃபாஸ்ட்.
என்ன டாஸ்க்கு?
இதுதான்
இதுக்கு சாப்பிடவா?
இல்லை, இதை வச்சு நீங்கள் கல் விளையாடணும். கல் கிடைக்கல, அதனால இதை வச்சு விளையாடணும். ஜெயிச்சா மட்டும்தான் சாப்பாடு. மனசில் வச்சுட்டு விளையாடுங்க.
ஷோ, சோறு சோறுங்கிறாளே, ஈஸி ஏதோ ஒரு டாஸ்க்கு.
இல்லை, டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணலை இன்னும். ஒரு தான் பிடிச்சிங்க. ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
அட அது ஓடங்கிட்டு ஏதோ இன்னும் ரெண்டு டாஸ்க் ஏதோ பண்ணான்னு பார்த்தா பேருக்கு போது இதே ஒரு வேலையாக வச்சுட்டு இருக்கேன். நீ சைஸ் இந்த ட்ரெஸ்ஸை கழட்டுறப்பா, இப்போ பேயை பார்த்த மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு கிளம்பு, ஈவினிங் வேறு படத்துக்கு போகணும், கிளம்பு.
படத்துக்கா?
ஆமாம்,
அதுவும் Squid game மாதிரி இருக்குமா?
சுக்கியமா.
ஏங்க இப்போ ஒரு டாஸ்க். ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நீங்கள் தேட்டர் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பாப்கார்னை நான் வாங்கி தரேன்.
டிராஃபிக்ல நீ வேற சும்மா இருப்பா. ஐயோ ரோதனை பண்றாளே.
ஏங்க ஃப்ரண்ட் மேன் வாய்ஸ் பார்த்தீங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல?
ஐயோ
ஏங்க என் விரல்களை பார்த்தீங்களா?
விரலுக்கு ஒரு கலரா இருக்கு,
தானோஸ்.
அதுக்கே வாயை கொடுது.
ஏங்க Squid game ஹீரோவோட வயசு ஐம்பத்தி ரெண்டாம்ங்க.
ஐயோ என் வயசு என்னன்னு தெரியுமாடி? ஐயோ
ஏங்க இப்போ ஒரு டாஸ்க் முப்பது செகண்ட் இருக்கு. அதுக்குள்ள நீங்க போய் பாப்கார்ன் வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நைட்டு பிரியாணி.
ஐயோ, திரும்ப திரும்ப சோதிக்கிறாளே.
எஸ்கலேட்டரை நான் கீழே வர்றதுக்குள்ளே நீங்க ஓடி போய் நின்றுங்க வேகமா.
ஐயா, அங்கிட்டு போ அங்கிட்டு.
எங்க டாஸ்க்குங்க? ஏங்க
லிஃப்ட் அமைதியாக இருக்கு, ஒரு டாஸ்க்கும் சொல்லாமல் இருக்காளே.
ஒரு டாஸ்க் கூட பண்ண மாட்டீங்க. ஏங்க Squid game எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு தெரியுமா?
ஏ, என்ன பண்ற? நட்ட ராத்திரி இல்லை தூங்காமல் லைட்டை போட்டு என்ன அதே பண்ற நீ?
ஏங்க Squid game ரியலாக நடந்ததாங்க. பாவம் எத்தனை பேர் நிஜமாவே செத்து போயிருப்பாங்கல்ல. எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குதுங்க இதெல்லாம் நினச்சி.
ஆண்டவா, எனக்கு ஒரு டைம் ட்ராவல் மிஷின் கொடுத்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போய் விட்டுற வேண்டியதானே ஆண்டவா. இப்போ பண்ற கொடுமை தாங்க முடியலையே.
அப்பா,
என்னடா?
இந்த ஜூன் மாதம் Squid game season three வருதாப்பா சித்தி சொல்லுச்சு.
சீசன் த்ரீ வருதா? ஐ ஜாலி.
ஐயோ, சீசன் த்ரீ வேறு வருதா? அந்த கேமில் என்னைய சேர்த்துக்கிட்டு ஒரு இதாக போட்டு சொல்லுங்கடா, நான் போய் சேர்றேன்டா. கொடுமை.